அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாக்கோபு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இதோ பொறுமையாயிருக்கிறவர்களை பாக்கியவான்களென்கிறோமே. ஆம் பிரியமானவர்களே, பொறுமையாயிருங்கள். பொறுமை கடலினும் பெரிது என்று சொல்லுவார்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த பொறுமை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுகிறதா? வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். பொறுமையாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் பொறுமையோடு தேவனுடைய வேலைக்கு காத்திருக்கும்போது தேவன் நேர்த்தியாக பல நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்று இந்த வசனம் முடிகிறது. யோபு தன் வாழ்க்கையிலே சகலத்தையும் இழந்து போன சூழ்நிலையிலே பொறுமையோடு இருந்தான். தேவனுடைய வேலைக்கு காத்திருந்தான். ஒரு நாள் வந்தது. அந்த நாள் அவன் இழந்த யாவற்றையும் ஆண்டவர் இரட்டிப்பாய் திரும்ப கொடுக்கிற நாளாக அது மாறினது. அவன் சிறையிருப்பு மாற்றப்பட்டது. அவன் சிறையிருப்பு மாற்றப்பட்ட போது இழந்த யாவற்றையும் அதிகமாக இரட்டிப்பாக அவன் பெற்றுக்கொண்டான். பாருங்கள், பொறுமையாக இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டியதை அதிகமாகவே தேவன் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பதில் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். தாவீது எப்படி சொல்லுகிறார்? கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பொறுமையோடு இருக்கிறீர்களா? சற்று பொறுமை, நிறைவான நன்மை. இதை மறந்துவிட வேண்டாம். எந்த காரியமாக இருந்தாலும் பொறுமையோடு இருங்கள். அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் இந்த தொலைபேசி அவர்தான் கண்டுபிடித்தார். முதன் முதலாக அவர் அந்த கண்டுபிடிப்பை அமெரிக்க ஜனாதிபதி ரூதர்ஃபோர்ட் என்கிற தேவ மனுஷனிடத்தில் அவர் கொண்டு போகிறார். அவர் ஆண்டவரை அறிந்தவர் தான். ஆனால் அந்த ஜனாதிபதி பதவியில் இருந்த அந்த நேரத்தில் அவர் சொன்னார், இந்த கண்டுபிடிப்பு ஒரு பெரிய கண்டுபிடிப்பாக இருக்காது, இதனால் பெரிய பயன் ஒன்றும் வராது என்று சொல்லி அலெக்சாண்டர் கிரஹாம்பெல்லுக்கு பதில் அளித்து விட்டாராம். சோர்ந்து போன நிலைமையில் இருந்த அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் சற்று அமைதியோடு காத்திருந்தாராம், பொறுமையோடு இருந்தாராம். ஆனால் சில நாட்கள் சென்ற பிற்பாடு அந்த கண்டுபிடிப்பு விலையேற பெற்றதாக, ஏன் இந்த நாளளவும் மகிமையுள்ளதாக எல்லாராலும் பார்க்கப்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது. அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் என்கிற பெயர் உலகமெங்கும் பிரஸ்தாபப்படுத்தப்பட்டு விட்டது. காரணம் என்ன தெரியுமா? பொறுமை. பொறுமையோடு இருந்தார். நீங்களும் பொறுமையோடு இருந்து பாருங்கள். ஒருவேளை உங்கள் கிரியைகளுக்கு பலன் கிடைக்கவில்லையா? உங்கள் கிரியைகளை யாரும் அங்கீகரிக்கவில்லையா? உங்கள் வார்த்தையை எல்லோரும் அசட்டை பண்ணுகிறார்களா? பொறுமையோடு இருங்கள், நிச்சயம் பலன் உண்டு. பொறுமையோடு காத்திருங்கள். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கிற ஒவ்வொருவரும் மேன்மையான நல்ல பலனை அவர்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ளுவார்கள். நீங்களும் இந்த காலை வேளையிலே பொறுமை என்கிற அந்த மேன்மையான நல்ல குணாதிசயத்துக்காக காத்திருங்கள். எல்லாவற்றிலும் பொறுமையோடு இருங்கள். குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வேலைத்துறையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, தேவன் உங்களுக்கு செய்கிற வரையிலும் சற்று பொறுமையோடு இருங்கள். நிச்சயம் அந்த பொறுமை விலையேற பெற்ற மிகப்பெரிய பலனை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் பொறுமையோடு இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எல்லா நிலையிலும் ஆண்டவரே பொறுமையோடு நீர் எங்களுக்கு செய்கிற வரையிலும் நாங்கள் காத்திருக்க கிருபை தாரும். பொறுமையோடு இருக்கிற ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாய் மாறுவார்கள் என்கிற சத்தியத்தை அறிந்து கொண்டு உமக்குள்ளே உம்முடைய பிள்ளைகள் பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பொறுமை கடலினும் பெரிது. ஆமேன்.